ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்குங்கன்னு பார்த்தீங்கன்னா கருப்பக்கோட்டை கருப்பண்ணசாமி கோவிலுக்கு தாங்க வந்திருக்குங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Dharmapuri டு சேலம் போகிற வழியில் நல்லம்பள்ளியிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி சென்னியம்பட்டின்ற ஊரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த கோவிலில் என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வாக்கு சொல்கிறது தாங்க ஃபேமஸ்ஸு. அது தான் எப்படி சொல்கிறாங்கன்னு நாமளும் பார்க்கலான்னு வந்திருக்குங்க. இவ்வளோ மக்களும் அந்த கருப்பனோட அருள்வாக்கு பெறுறதுக்கு தான் இங்கே கூடியிருக்காங்க. சரி வாங்க உள்ளே போயிட்டு எப்படி வாக்கு சொல்கிறாங்க, சாமி அலங்காரம், பூஜை, படையல் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. எல்லாம் உள்ளே போன உடனே நமக்கு விநாயகர், அப்புறம் வந்து மக்கள் எல்லாம் உட்காந்துட்டு இருந்தாங்க. நாம் வராகி அம்மன் எல்லா கடவுளையும் வழிபட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து நம்ம கருப்பண்ண சாமியும் வழிபட்டுட்டு இந்த கோவிலை இருபத்தி ஒரு முறை வலம் வந்து நம்ம வேண்டுதலை நினச்சிக்கிட்டு இருபத்தோரு முறை நம்ம வேண்டுதல் அந்த கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டு இந்த கோவிலை இருபத்தோரு முறை வலம் வந்து அப்புறம் அங்கே நெய் தீபம் ஏற்றுனுங்கன்னா நம்ம குறைகளெல்லாம் கருப்பன் தீர்த்து வைப்பாருன்ட்டு ஒரு ஐதீகம் இருக்குங்க இங்கே. அப்புறம் இங்கே கருப்பண்ண சாமிக்கு வந்து சிறப்பான படையல் அலங்காரம் எல்லாம் நடந்துகிட்டு இருந்ததுங்க. மக்கள் எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த கருப்பனுக்கு பூஜையை போட்டு வாக்கு கேட்கறதுக்கோசரம் இங்கே எல்லா மக்களும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இவ்வளோ மக்கள் எல்லாருமே அவங்களுக்கு இன்றைக்கி கருப்பனோட அருள் வாக்கு கிடைச்சிராதான்னு தாங்க வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்காங்க. அப்புறம் அந்த பூஜை போடுற நேரம் வந்து இந்த ஐயா தாங்க இங்கே இன்றைக்கி வாக்கு சொல்ல போகிறவர். இந்த ஐயா வந்து ஒவ்வொரு சாமியாக இருக்கிற எல்லா சாமிக்கும் ஒரு சிறப்பு பூஜை நடத்திட்டு அதுக்கப்புறம் வந்து மெயின் கருப்பண்ண சாமிக்கு பூஜையை தொடங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க வாக்கு சொல்ல ஆரம்பிப்பார். இந்த தேர் முன்னாடி தாங்க, இந்த இது முன்னாடி நின்று தாங்க ஐயா இங்கே வாக்கு சொல்ல போகிறாரு. இன்றைக்கி வந்து கத்தி மேலே நின்று வாக்கு சொல்ல போகிறாருங்க. இன்றைக்கி இந்த ஆடி அமாவாசையிலோட சிறப்பு அம்சமே அதுதாங்க. அவர் வந்து அரு கத்தி மேலே நின்று தான் வாக்கு சொல்ல போகிறாரு. இங்கே படையலெல்லாம் பாருங்கள், சாமிக்கு எவ்வளோ படைச்சிருக்காங்கன்ட்டு. வாக்கு சொல்கிற ஐயாவை சிறப்பான மேலதாளத்தோடு எல்லோரும் அழைச்சி வந்துட்டு இருந்தாங்க கருப்பனுக்கு பூஜையை போடுறதுக்கு. அவர் வந்து அப்புறம் எல்லா சாமிக்கும் பூஜையை போட்டுட்டு சாம்பிராணி, கற்பூரம், ஆரத்தி எல்லாத்தையும் சிறப்பாக பண்ணிகிட்டு இருந்தாருங்க.
இப்போது நம்ம பெரிய கருப்புக்கு பூஜை பண்ணிகிட்ருக்காருங்க. சாம்பிராணி, ஊதுபத்தி, கற்பூர ஆரத்தி எல்லாத்தையும் காமிச்சு அவர் சிறப்பாக வழிபட்டுட்டு இருக்காருங்க நம்ம ஐயா. அப்புறம் வந்து அவருக்கு மலர் அபிஷேகம் சிறப்பாக பண்ணாங்க. மலர் அபிஷேகம் முடிஞ்ச கையோட அவருக்கு பாட்டு பாடி கருப்பன் அருள் வர வச்சாங்க. கருப்பன் அருள் வந்து ஆக்ரோஷமாக ஆடிட்டு இருந்தார். அது மக்கள் எல்லாம் சிறப்பாக கண்டு களிச்சிட்டு இருந்தாங்க. ஆக்ரோஷமாக கருப்பன் ஆடி முடிச்சுட்டு அவருக்கு மாலை அந்த கிரீடமெல்லாம் அணிவிச்சு அவர் அந்த கத்தி மேலேயே அந்த கருப்பனை சுற்றி வலம் வந்தாருங்க. அவர் வாக்கு சொல்கிற ஐயா இன்றைக்கி வந்து கத்தி மேலே வாக்குன்றதுனால டெய்லி அவர் கத்தி மேலேயே நடந்து கத்தி மேலேயே ஃபுல்லாக நடந்து வலம் வந்தாருங்க கருப்பனை சுற்றி. கத்தி மேலே நின்றுட்டு வலம் வந்துட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொருத்தராக வாக்கு கூப்பிட்டு வாக்கு சொல்ல ஆரம்பித்தாருங்க. இங்கே வாக்கு சொல்கிறதுல என்ன ஸ்பெஷல்னால், நாங்கள் போய்ட்டு ஒவ்வொருத்தராக நின்று கேட்க வேண்டியது இல்லைங்க. அவரே நம்ம ஊர் பேர் நம்ம என்ன குறைகளோடு வந்திருக்குங்கன்னு கருப்பனே கண்டுபிடிச்சி அவராக நம்மளை கூப்பிட்டு நமக்கு ஒரு நல்வழியை காமிச்சு சொல்லி அனுப்புகிறாருங்க. அதுதாங்க இந்த கோவிலோட ஸ்பெஷல். நம்ம என்ன குறை என்ன வேண்டுதலுக்கு வந்திருக்குங்கன்ட்டு அவரையே கூ அவரே நம்மளை கூப்பிட்டு சொல்லி அனு வாக்கு சொல்லி அனுப்புகிறாருங்க. அவ்வளோதாங்க. நம்ம அடுத்த கோவிலில் இன்னொரு புது அனுபவத்தோடு மறுபடியும் சந்திப்போம். நன்றி.